Mysskin sir, thank you for coming sir. தூங்கிட்டீங்களா? நான் முடிய போறேன் சார். ஃபர்ஸ்டா நான் வர்ஷா, வெற்றி சார் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து ஆஸ் அ பெர்ஃபார்மர் ஒரு கரியர் க்ரோத்தா இது ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற ஒரு மூவி இது பேட் கேர்ள். ஸோ அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். அஞ்சலி, we ஜாலியா we finish shooting, we had fun while shooting. எனக்கு நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, நான் அப்படியே லைவா வந்து பேச நினைச்சுதான் வந்து பேசுறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் இங்க வந்து நிக்கிறதுக்கு. விக்ரம், thank you Vikram. ஏய், நலன் பத்தி படம் பார்க்கும்போது தெரிவாங்க, அது பரவாயில்ல. Saranya, adding to your point, Varsha direct பண்ணும்போது செம்ம கிளாரிட்டி இருக்கும். ஷீல் நோ what to, எங்க என்ன ப்ரெசென்ட் பண்ணணும். Not only like Radha, நீங்க சொன்னீங்க எடிட்ல she had that clarity. Not only edit, dubbing பண்ணும்போது, சீன் பண்ணும்போது செம்ம கிளாரிட்டி. I think like டக்கு டக்குன்னு லைக் 2 மினிட்ஸ் அப்படியே யோசிச்சுட்டு டக்குனு ஒரு ஐடியா கொடுப்போம். லைக் நம்மளே ஸ்டக்கா இருப்போம் டப்பிங்ல. And she is a genius like that. Thank you Varsha. நான் ஸ்லோவா எடுத்துக்கிறேன்ப்பா, லைட்டா 2 மினிட்ஸ். ஆமா. Mysskin sir, thank you for coming sir. தூங்கிட்டீங்களா? தூங்கிட்டீங்களா? சத்தியமா நான் பேசுறதுனாலயா? ஓகே. ஜகி அவர் இல்ல, நான் முடிய போறேன் சார். என்ன? கண்டிப்பா நான் கேரி பண்றேன். அவர் சொன்னதுனால நான் ஸ்டாப் பண்ண போறது கிடையாது. ஜகிஜி, thank you. Cameraman நீங்க our first schedule Kodaikanal, you Prince, I didn't shoot with you, only with Jaggi, and he's such a sweetheart. People like you know, when people are sweet, when you give the energy of நம்ம ஸ்வீட்டா இருக்கும்போது, we also feel like giving the same energy of being sweet. Thank you for embodying that. Everybody, thank you. And Samia, நல்லா பண்றமா, continue this. Let's rock on. Thank you, press எல்லாம் வந்ததுக்கு thank you.
என் பேர் கே பிரவாஸ்கி. நான் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்.
Varsha வந்து ஒரு ஷோவில் மீட் பண்ணேன். அப்போது அவங்க சொன்னாங்க, vetrimaaran சாரோட ஏடி அப்படின்னாங்க. அப்போது சரி, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவங்க படம் பற்றி எல்லாம் பேசும்போது இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு பேட் கேர்ள் படம் அண்ட் காஸ்ட் க்ரூ எல்லாமே மோஸ்ட்டாக வந்து பெண்கள் பண்ணுற ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஓகே, இல்லை நமக்கு பெரிய வேலை எதுவும் இருக்காது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு பாட்டு இருக்குது, எழுதி பார்க்குறீங்களா அப்படின்னாங்க. தாராளமாக அப்படின்ட்டு அப்படிதான் அந்த டியூன் வந்துச்சு. இந்த படத்துக்குள்ள நான் வந்தேன். ஸோ ப்ளீஸ் என்னை அப்படி பார்க்காத, அங்கிள் என்ன அப்படி பார்க்காத அப்படின்ட்டு ஒரு 16 வயசு பொண்ணுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். எனக்கு வந்து பேட் கேர்ள் வந்து ஒரு படமாகவே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை, 15 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தலைமுறை பற்றின ஒரு கதையாட்டம் ஒரு படம் வரும். எனக்கு இந்த பேட் கேர்ள் வந்து அந்த மாதிரி ஒரு படமாக ஃபீல் ஆச்சு. இதில் 3 டிஃப்ரெண்ட் எராஸில் அந்த கேரக்டர் காட்டியிருந்தாங்க. ஸோ அந்த படம் வந்து நான் ரொம்ப நாளாகவே பார்த்து யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட இதை பற்றி பேசுறது அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே நிறைய பேர்கிட்ட இதை பற்றி பேச முடியுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ thank you Varsha இந்த வாய்ப்புக்கு, and thank you Vetrimaaran sir. So நன்றி.